சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி என்பிஎஸ், அதாவது தமிழக அரசு ஊழியர்கள் கேட்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் புதிய ஸ்கீமில் ஜிபிஎஃப் பிடித்தம் எங்கே? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது அரசு ஊழியர்களிடம் இருந்து எந்த சந்தாவும் பிடிக்காத திட்டம். அதையே தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூற்றி ஒன்பதின் படி உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று அரசு ஊழியர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். இந்நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்த கோரி போராட்டத்தை அறிவித்துள்ளது tamilnadu அரசு பணியாளர் சங்கம். போராட்டத்துக்கான தேதியையும் அறிவித்துள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த கோரி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ, போட்டோ ஜியோ போன்ற அமைப்புகள் திட்டமிட்டிருந்த காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்திற்கு மத்தியில் tamilnadu அரசு புதிய மற்றும் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது Tamil Nadu assured pension scheme T A P S அறிவித்துள்ளது. ஆனால் முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ள tamilnadu உத்தரவாத ஓய்வூதிய திட்டம் திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிக்கு எதிரானது என்று சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவோம் என்று திமுக வாக்குறுதி அளித்தது. அந்த வாக்குறுதியை நம்பி அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் திமுகவுக்கு வாக்களித்ததாக சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் தெரிவித்துள்ளது. ஆனால் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள tamilnadu உத்தரவாத ஓய்வூதிய திட்டம் பழைய ஓய்வூதிய திட்டம் போல இல்லாமல் அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் இருந்து சந்தா பிடிக்கும் திட்டமாக இருப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது ஏற்கனவே இருந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தின் மறு வடிவமே தவிர உண்மையான பழைய ஓய்வூதிய திட்டம் அல்ல என்றும் கூறியுள்ளனர். மேலும் இந்த புதிய திட்டம் எந்த தேதியில் இருந்து அமலுக்கு வரும் என்ற தெளிவான அறிவிப்பும் இல்லை. அதேபோல் ஓய்வூதியத்தில் தொகுத்து பெறும் வசதி, அதாவது லம்சம் அமௌண்ட் இல்லை என்பதும் அரசு ஊழியர்களிடையே ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் வரை போராட்டங்கள் தொடரும் என்றும் சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் tamilnadu அரசு பணியாளர் சங்கத்தின் சிறப்பு தலைவர் பாலசுப்ரமணியம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக தேர்தல் கால வாக்குறுதி அளித்துவிட்டு தற்போது காலம் கடந்து பத்து சதவீதம் மாதந்தோறும் ஊதியத்தில் பிடித்தம் செய்து ஐம்பது சதவீத ஓய்வூதியம் அளிக்கப்படும் என்பது ஏற்கத்தக்கது அல்ல. தமிழக அரசின் முடிவு ஏமாற்றம் அளிக்கிறது. பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் இருந்த காலத்தில் ஜிபிஎஃப்க்கு பணம் பிடித்தம் நடைமுறையில் இருந்தது. அந்த நடைமுறை இதர மூன்று ஓய்வூதிய திட்டங்களும் புறக்கணித்து விட்டன. அதனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த கோரி வரும் பத்தில் சென்னை, கோவை, திருச்சி, நாகப்பட்டினம், திருநெல்வேலி ஆகிய மண்டலங்களில் tamilnadu அரசு பணியாளர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடக்க உள்ளது என்று தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே நியூஸ் tamilnadu சேனல் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.